ஹாய், இப்போ பாக்ஸ் ஃபோல்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? உங்களுக்கு நமக்கோட ஃபுல் சாரியுமே இப்போ பேக் சைடில் வச்சாச்சு. நம்மளோட ஷோல்டர் பின்னை நம்ம ஷோல்டர் மேலே எடுத்து போட்டுக்கலாம். இந்த பாக்ஸ் ஃபோல்டிங் பண்ணும்போது இந்த கீழே பின் கண்டிப்பாக இருக்கணும், இல்லைன்னா நமக்கு பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணும்போது இது மாறி வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த உள்ளே டக் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சாரியை எடுத்து இந்த பாக்ஸ், இந்த சென்டர் ப்ளீட் மேலே ஒரு பாக்ஸ் மாதிரி நம்ம க்ரியேட் பண்ணணும். உங்களுக்கு பாக்ஸ் எந்த அளவுக்கு வேணுமோ, உங்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் பேக் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவில் பாக்ஸ் வேணுமோ அந்த அளவில் நீங்கள் பாக்ஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சென்டர் ப்ளீட் ஃபுல்லாகவே அந்த பாக்ஸில் கவர் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பாக்ஸ் ஃபோல்டு நீட்டாக பண்ண முடியும். ஃபுல் இதையும் இப்படி மாற்றி மாற்றி வச்சு நீட்டாக பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த பக்க சைடு துணி எல்லாமே இப்படி பாக்ஸாக க்ரியேட் பண்ணிட்டோமா. இப்போ என்னோட பாக்ஸ் அளவு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும் சரிங்களா? இப்போது இந்த பக்கம் இருக்க கிளாத்தை அந்த பாக்ஸ் மேலேயே நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும். இந்த மாதிரி மடக்கி நீட்டாக மடக்கி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபோல்டு மட்டும் பண்ணி முடித்ததுக்கப்புறம் இந்த பாக்ஸ், இந்த ஷோல்டர் பின் இருக்கு இல்லைங்களா, அது பாக்ஸ் முடிகிற இடத்துல வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு இந்த பாக்ஸுக்கு இருக்க அளவுக்கு மட்டும் நம்ம முன்னாடி கொண்டு வந்துட்டு இங்கே ஒரு பின் பண்ணிக்கணும். இது பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணுறதுக்காக நம்ம முன்னாடி கொண்டு வரோம், பின் பண்ணிக்கணும். இப்போ இங்கே இருக்க கிளாத்தை ஃபுல்லாக நம்ம சென்டர் ப்ளீட், நம்ம செஸ்ட் ப்ளீட் எடுத்தோம் இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தோமோ அதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா க்ளோஸில் வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பாக்ஸு சின்னதாக க்ரியேட் ஆகும், நம்ம ட்ராவல் பண்ண எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். இந்த பாக்ஸை விட இது பாருங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது, அதையும் இப்படி ஜென்டிலாக இதில் இப்படி மடக்கி வச்சிடணும். ஓகேங்களா? இப்போது இந்த ரைட் சைடில் இருக்க கிளாத்தை இது மேலே அப்படியே ஃபோல்ட் பண்ணணும். லெஃப்ட் சைடில் நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை ஒரு சின்ன மடிப்பு மடிச்சிட்டு அதையும் இந்த பக்கம் நம்ம ஃபோல்ட் பண்ணிக்கணும். இந்த கிளிப்பை ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே இந்த ஷோல்டர் ப்ளீட்டை அடி சைடில் கொண்டு வந்துடணும். இதை அப்படியே ரொட்டேட் பண்ணி பேக் சைட் ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் இந்த முந்தியை ரெண்டாக இப்படி கூட கொண்டு வந்துடலாம். இப்படி வச்சு இதை ஒரு ரெண்டு ஃபோல்டு பண்ணி இங்கே ஒரு கேப் இருக்கும், இந்த கேப்குள்ளே வச்சிட வேண்டியது தான். உங்களுக்கு இங்கே நீட்டாக பாக்ஸு க்ரியேட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பாக்ஸ் நீட்டாக க்ரியேட் ஆகிடும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கவர்ஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். இந்த கவர்ஸில் நீங்கள் பேக் பண்ணி நீங்கள் ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும். பாக்ஸ் பாருங்கள், Thank you.